அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹோப் எல்லோரும் நல்லா இருப்பீங்க சொல்லி நினைக்கிறேன். நாங்களுமே ரொம்ப நல்லா இருக்கோம். இது வந்துட்டு ரயான் குட்டியோட பர்த்டேக்கு மொதல் நாள் எடுத்த vlog. Rayan பர்த்டேக்கு வந்துட்டு வீட்டிலேயே நான் தான் கேக் பண்ணியிருந்தேன், த்ரீ டயர் கேக்கு. நான் வந்துட்டு அந்த கேக்கை எப்படி பண்ணேன், என்னென்ன சொதப்பல் பண்ணேன் அப்படிங்கிறத வந்துட்டு இந்த வீடியோவில் கவர் பண்ணியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரயான் பிறந்த நாள் சனிக்கிழமை அன்னைக்கு வந்துச்சு. எனக்கு வந்துட்டு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஈவினிங் செவன் ஓ கிளாக் வரைக்குமே ஒர்க் இருந்துச்சு. ஒர்க்கெலாம் முடிச்சுட்டு தான் பிளான் பண்ணோம், வீட்டிலே வந்துட்டு கேக் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. கேக் செய்கிறதுக்கு எல்லா பொருளுமே வீட்டில் இருந்துச்சு, விப்பிங் க்ரீமை தவிர. சரி நம்ம வந்துட்டு ஆர்டர் பண்ணால் வீட்டுக்கே வந்து கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் என் ஹஸ்பண்ட் தான் வந்துட்டு சரி நம்ம நேர்லேயே போயிட்டு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி நேரில் போய் வாங்கினதுக்கு என்னென்ன வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு வாங்கினது இந்த பார்ச்மெண்ட் பேப்பர். இது வந்துட்டு இந்த கேக் டின்னில் வந்துட்டு லேயர் பண்ணுவாங்க கேக் வந்து ஒட்டாமல் வர்றதுக்காக. அது வந்துட்டு இரநூத்தி இருபது ரூபான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறம் இது வந்து எடிபிள் மிட்டாய். அந்த மிட்டாய் வந்துட்டு டூ ஃபார்ட்டி சம்திங் சொல்லியிருந்தாங்க, அதுவுமே வாங்கிட்டு வந்திருந்தேன். அது கூடவே வந்துட்டு எனக்கு ஸ்க்ராப்பர் ஒன்று தேவைப்பட்டுச்சு, அதுவுமே வாங்கிட்டு வந்திருந்தேன். எயிட்டி ருபீஸ்க்கு மூணு இருந்துச்சு. அது கூடவே கேக் டின் ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தேன், டென் இன்ச்சில் டூ எயிட்டி ருபீஸ்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. அது கூட வந்துட்டு அப்புறம் பைப்பிங் பேக்ஸு, அப்புறம் வந்துட்டு கொஞ்சம் ஸ்டிக்கர்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன், டூ இயர்ஸ், அப்புறம் ஹாப்பி பர்த்டே அப்படின்னு சொல்லிட்டு. இது எல்லாமே அரௌண்ட் சிக்ஸ்டிக்குள்ளே தான் இருந்துச்சு. அது கூட வந்துட்டு கேக் பாக்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தேன், ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் கேக் கொடுக்கறதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்ட்டு. ஒன்று வந்துட்டு ஒம்பது ரூபான்னு சொல்லி வாங்கிட்டு வந்திருந்தேன். அப்புறம் வந்துட்டு மெயினான ஐட்டம் விப்பிங் க்ரீமு, இது வந்துட்டு ரிச் கோல்டு வாங்கிட்டு வந்திருந்தேன் டூ ஃபார்ட்டி ருபீஸ்க்கு. அது கூட வந்துட்டு கிளிங் ரேப் ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், அதையுமே வாங்கிட்டு வந்திருந்தேன். இவ்வளோ தான் வந்துட்டு அன்னைக்கு நான் வாங்கிட்டு வந்தது. அப்புறம் வந்துட்டு வாங்கிட்டு வந்து எல்லாத்தையும் வச்சுட்டு நான் வந்து கேக் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். கேக் முதல்ல செய்யறதுக்கு முன்னால் வந்துட்டு நம்ம அந்த மோல்டில் வந்துட்டு பேப்பர் வந்துட்டு போட்டு வச்சிடணும். அப்போ தான் வந்து நம்ம டக்குன்னு கலக்கி ஊற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து நான் கச்சா முச்சா அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் வந்துட்டு வீடியோவை பார்த்துட்டு எப்படி கட் பண்ணணும்னு சொல்லிட்டு கட் பண்ணியிருந்தேன். முதல்ல பேப்பரை கட் பண்ணுறதுக்கு முன்னால் கேக் டின்னை வச்சு மெஷர் பண்ணிட்டு தான் கட் பண்ணியிருந்தேன். அதோட வித் எவ்வளோ இருக்கோ அந்த அளவு மெஷர் பண்ணிக்கிட்டு கட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம சின்ன வயசில் கப்பல் பண்ணுவோம் பார்த்தீங்களா, சதுரமாக மடித்து அந்த மாதிரி வந்துட்டு சதுரமாக மடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ராக்கெட் விடுற மாதிரி இந்த பக்கம் ஒரு மடிப்பு அந்த பக்கம் ஒரு மடிப்பு வந்துட்டு மடிச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த டின் மேலே வச்சு கரெக்டாக சென்டரில் வச்சு கட் பண்ணிக்கணும். நான் வந்துட்டு ஃபஸ்ட் டைம் கட் பண்ணேன், எனக்கு வந்துட்டு கரெக்டாக வரல. திரும்ப வச்சு பார்த்துட்டு திரும்ப கொஞ்சம் கட் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு எக்ஸஸாக. திரும்ப நடுவில் வச்சு அதுக்கப்புறம் கட் பண்ணேன், கரெக்டாக வந்துருந்துச்சு. எல்லா டின்னுக்குமே வந்துட்டு பேப்பரை கட் பண்ணிவிட்டு அதில் வந்துட்டு முதல்ல வந்துட்டு ஆயில் அப்ளை பண்ணிக்கிட்டேன். அப்போ தான் வந்துட்டு ஒட்டாமல் வரும். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம கட் பண்ணல அந்த பேப்பர் அதையுமே வச்சுட்டு அதுக்கு மேலே வந்துட்டு ஆயில் அப்ளை பண்ணிக்கிட்டேன். அப்புறம் வந்துட்டு நான் சைடுலுமே ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அந்த ஷீட்டை வந்துட்டு கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்படி பண்ணும்போது வந்துட்டு நமக்கு பயப்பட வேண்டாம், வருமா வராதா அப்படின்னு சொல்லிட்டு, அதனால நான் அதுவுமே செஞ்சு வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு கேக் செய்யறதுக்கு தேவையான சர்க்கரையை வந்துட்டு பொடிச்சு தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். நான் மொத்தமாக வந்துட்டு மூணு கப் அளவுக்கு வந்து சர்க்கரை எடுத்திருந்தேன். ஐசிங் செய்யறதுக்கும் சேர்த்தே எடுத்துக்கிட்டேன்.
நான் வந்துட்டு இன்றைக்கி கிட்டத்தட்ட மூணு கிலோ அளவு போல் வந்துட்டு கேக் செஞ்சுருந்தேன். அதனால் மூணு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்துக்கிட்டேன். கூடவே வந்துட்டு பேக்கிங் பவுடர் வந்துட்டு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். அது கூட வந்துட்டு ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, கொஞ்சமாக உப்பு, பிஞ்சாப் உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்துட்டு சலிச்சு எடுத்துக்கிட்டேன். மாவு எல்லாத்தையும் சலிச்சு ஓரமாக எடுத்து வச்சுட்டு முட்டையை வந்துட்டு உடச்சி தனித்தனியாக பிரித்து எடுத்துக்கிட்டேன். வெள்ளைக்கரு தனியாக, மஞ்சக்கரு தனியாக அப்படின்னு சொல்லிட்டு. நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, மூணு கிலோ அளவு போல் வந்துட்டு கேக் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு கிலோ அளவுக்கு வந்துட்டு நாலு முட்டை, நான் வந்துட்டு மூணு கிலோ அளவு அப்படிங்கிறதால பன்னெண்டு முட்டை எடுத்திருந்தேன். ஃபஸ்ட்டு வெள்ளைக்கரு வந்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அடித்தோம்னா இந்த மாதிரி வந்து பொங்கி வரும். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம அடித்து வச்சிருந்தால சர்க்கரை, அதில் வந்துட்டு ஒரு ரெண்டே முக்கால் கப்பு அளவுக்கு வந்துட்டு நான் சர்க்கரை சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து வந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இப்படி அடித்தோம்னா நல்லா வந்துட்டு நுர போல் வரும். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம மஞ்சக்கரு தனியாக எடுத்து வச்சுருந்தால அதில் ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அதை தனியாக அடிச்சுட்டு அதை வந்துட்டு நம்ம அடித்து வச்சிருந்தால வெள்ளைக்கரு அதில் சேர்த்துக்கணும். ரெண்டையுமே சேர்த்து திரும்ப ஒரு அஞ்சு நிமிஷம் அடிச்சுக்கணும். அது கூட வந்துட்டு நம்ம மெஷரிங் கப்பில் வந்துட்டு அரை கப் அளவுக்கு எண்ணெய் ரிஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கிட்டேன். அதில் வந்துட்டு கால் கப் பால் சேர்த்துக்கிட்டு ஒரு மூணு நிமிஷம் போல் வந்துட்டு அடிச்சுக்கிட்டேன். எல்லாமே வந்துட்டு ஒன்றா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு அதை மிக்ஸ் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே வச்சுட்டு இந்த பக்கம் வந்துட்டு ஓடிஜியை எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதை வந்துட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் வந்துட்டு ஒன் எயிட்டி டிகிரியில் வந்துட்டு ப்ரீஹீட் பண்ணிக்கிட்டேன். ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து எடுத்ததில் நல்லா வந்து குப்பையாக இருந்தது, அதெல்லாம் வந்து தொடச்சி எடுத்துக்கிட்டு இருந்தேன். ஓடிஜி வந்துட்டு ப்ரீஹீட் ஆகிறதுக்குள்ளே இந்த பக்கம் மாவு வந்து கலக்கிடலான்னு சொல்லிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல அந்த மிக்ஸு, அதில் வந்துட்டு நம்ம ஆல்ரெடி சலிச்ச மாவை திரும்ப ஒரு வாட்டி வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சலிச்சு மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். கட் அண்ட் ஃபோல்டர் மெத்தடில் வந்துட்டு மிக்ஸ் பண்ணேன். நான் வந்துட்டு கொஞ்சம் நேரம் வந்து மிக்ஸ் பண்ணேன், எனக்கு வந்து கரெக்டாக மிக்ஸ் ஆகலை. அதனால திரும்பவுமே வந்துட்டு பிளெண்டரை யூஸ் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். ரொம்ப நேரம் வந்துட்டு மிக்ஸ் பண்ணக்கூடாது, கொஞ்சம் நேரம் மிக்ஸ் பண்ணாவே போதும். அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு நம்ம மோல்டில் வந்துட்டு ஷீட் போட்டு வச்சுருந்தோம் இல்லையா, அதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு ஏர் பபிள்ஸ் எதுவும் இல்லாமல் டூத் பிக் வச்சு நல்லா வந்துட்டு கிளியர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு மூணு வாட்டி வந்து டேப் பண்ணிக்கணும். அது வந்துட்டு ஓரமாக ஒன்று ஒன்றா எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தேன். எனக்கு வந்துட்டு சாக்லேட் ஃப்ளேவர் வந்துட்டு ரொம்ப பிடிக்கும். அதனால வந்துட்டு ஒரு லேயருக்கு வந்து சாக்லேட் ஃப்ளேவர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ரெடி பண்ண மாவுலேயே கொஞ்சமாக வந்துட்டு கொக்கோ பவுடர் போட்டு சலிச்சு மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். கொஞ்சமாக வந்துட்டு திக்காக இருந்துச்சு, அதனால வந்துட்டு ஒரு கால் கப் அளவுக்கு வந்து பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். நான் ரெடி பண்ணிட்டு இருக்கும் போதே வந்துட்டு ஓடிஜிலேருந்து சவுண்டு வந்துருச்சு, பத்து நிமிஷம் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் வச்சுட்டு ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் போல் வந்துட்டு பேக் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் செக் பண்ணி பார்க்கும்போது வந்துட்டு பேக் ஆகலை ஒழுங்காக. திரும்ப வந்துட்டு ஒரு பத்து நிமிஷம் வச்சுருந்தேன். கரெக்டாக வந்துட்டு எனக்கு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆனிச்சு இது பேக் ஆகி வர்றதுக்கு. அதுக்கப்புறம் வந்துட்டு அது எல்லாத்தையும் எடுத்து ஆற வச்சுட்டேன். எனக்கு வந்துட்டு அவசரம் தாங்கலை, எல்லாத்தையும் வந்துட்டு செக் பண்ணி பார்க்கணும்னு சொல்லிட்டு. அதுக்குள்ளே ரயான் குட்டியுமே வந்துட்டு இதை பார்த்துட்டு நல்லா எக்ஸைட் ஆகிட்டான். அவனுக்கு கேக்குன்னா அந்த டிவியில் பார்க்குறதால எப்படி இருக்குன்னு தெரிஞ்சிருச்சு போல். அம்மா ஊ அம்மா ஊ அப்படின்னு சொல்லிட்டு ஒரே குஷியாக இருந்தான். அதுக்கப்புறம் அவனுக்கு கொஞ்சமாக கட் பண்ணி டேஸ்ட் பண்ண கொடுத்துருந்தேன். அப்புறம் வந்துட்டு அவனுமே தூங்க வைக்கணும் அப்படிங்கிறதால ஒரு லெவன் தேர்ட்டி போலவே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இது ஆறத்துக்குள்ளே அவனையும் தூங்க வச்சுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தூங்க வச்சுட்டு வந்துட்டு தான் ஐசிங் பண்ணவே வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணேன். ஐசிங் பண்ணுறதுக்கு முன்னால் கேக் வந்து நல்லா கம்ப்ளீட்டாக ஆறி இருக்கணும். நான் வந்துட்டு கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் போல் வந்துட்டு ஆற வச்சுட்டேன்.
ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம மேலே இருக்குள்ள லேயர் அது வந்துட்டு நல்லா வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கணும். ஏன்னா வந்துட்டு அதில் கொஞ்சம் எக் ஸ்மெல் வரும். உங்களுக்கு பிடிக்குன்னா வந்துட்டு வச்சுக்கோங்க, அப்படி இல்லைன்னா வந்து கட் பண்ணணும். நான் வந்துட்டு ஃபுல்லாகவே கட் பண்ணிக்கிட்டேன். கட் பண்ணிவிட்டு நமக்கு எந்த சைஸில் வேணுமே மூணுமே வந்துட்டு ஈக்குவலாக கட் பண்ணி நான் வந்துட்டு லேயர் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் தான் வந்துட்டு நம்ம இந்த ரொட்டேட்டர் இருக்குது பார்த்தீங்களா, அதை லைட்டாக வந்து ரொட்டேட் பண்ணி ரொட்டேட் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி எடுக்கணும். அப்போ வந்துட்டு அழகாக ஈக்குவலாக வந்துட்டு நம்மளுக்கு கட் ஆகி வரும். நான் வந்துட்டு ரெண்டு ஒயிட் கேக்குமே அழகாக வந்துட்டு கட் பண்ணி எடுத்திருந்தேன் வெண்ணிலா கேக்கை. ஆனால் அந்த சாக்லேட் கேக்கை வந்துட்டு நல்லா சொதப்பிட்டேன், ஒழுங்காகவே வந்துட்டு கட் பண்ணல. சரி நம்ம வந்துட்டு ஐசிங் பண்ணும்போது வந்துட்டு மேனேஜ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அதையுமே ஆற வச்சுட்டேன். நல்லா கம்ப்ளீட்டாக ஆறின பிறகு வந்துட்டு ஐசிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் விப்பிங் க்ரீம் ரெடி பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு ரிச் கோல்ட் பிராண்ட்லேருந்து எடுத்திருந்தேன். அது ஒரு பேக்கெட் ஃபுல்லாகவே ஒரு லிட்டர் இருந்துச்சு. அதில் வந்துட்டு ஒரு மூணு கப்பு அதில் வந்துட்டு எடுத்துட்டு முதல்ல அடிக்க ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் இது பத்துமோன்னு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் ஒரு அரை கப்பு வந்துட்டு சேர்த்துக்கிட்டு நல்லா வந்து அடிச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் தான் வந்துட்டு கொஞ்சம் சர்க்கரை, அது கூட ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கிட்டேன். ஆல்ரெடி அதுலேயே வந்துட்டு ஸ்வீட்டு வெண்ணிலா எசன்ஸ் இருக்குது, பட் இருந்தாலும் எனக்கு பத்தலை அப்படிங்கிறதால நான் திரும்பவுமே வந்து சேர்த்துக்கிட்டேன். நல்லா சேர்த்துட்டு ஸ்டிப் பீக் வர வரைக்குமே அடித்து எடுத்துக்கிட்டேன். எனக்கு வந்துட்டு க்ரீம் ரெடி ஆகி வர்றதுக்கு வந்து கிட்டத்தட்ட பத்து பன்னெண்டு நிமிஷம் போல் ஆயிடுச்சு. அடிக்கும் போது வந்து நல்லா வந்து திக்காக இருந்தது. அப்படியே ஸ்டிப் பீக்கில் அடித்து கொஞ்ச நேரத்துலேயே வந்துட்டு உருக ஆரம்பிச்சிருச்சு. அதனால ஒரு பவுலில் போட்டு வந்துட்டு கிளிங் ரேப் போட்டு கவர் பண்ணி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக தான் எடுத்து வந்துட்டு ரெடி பண்ணியிருந்தேன். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக க்ரீம் எடுத்து பைப்பிங் பேக்கில் வந்துட்டு ஃபில் பண்ணிவிட்டு நான் வந்துட்டு டம்ளர் வச்சு தான் ஃபில் பண்ணேன். குட்டியாக வந்துட்டு ஃபஸ்ட் டைம் வந்துட்டு டம்ளர் எடுத்துட்டேன். அதனால் கை எல்லாமே ஒட்டிடுச்சு. அப்புறம் எப்படியோ வந்து சமாளித்து தான் பண்ணியிருந்தேன். ஃபஸ்ட்டு ஒரு லேயர் வந்துட்டு சுகர் சிரப் சேர்த்துக்கிட்டேன். சுகர் சிரப் எப்படி பண்ணியிருந்தேன்னா சுடு தண்ணி கொஞ்சம் கொதிக்க வச்சுட்டு அதில் நம்ம பொடிச்சு வச்சிருந்தால பவுடர் அதையுமே சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்துக்கிட்டேன். வேறு எதுவுமே பண்ணலை. அதுக்கப்புறம் நல்லா கம்ப்ளீட்டாக ஆறின பிறகு வந்துட்டு அந்த கேக் ரெடி பண்ணியிருந்தேன்ல அந்த ஃபஸ்ட் லேயரில் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் க்ரீம் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு கேக் வச்சுக்கிட்டேன். இதே மாதிரி ப்ராசஸ் வந்துட்டு எல்லா கேக்குமே பண்ணியிருந்தேன். நான் வந்துட்டு இந்த சாக்லேட் கேக்கை வந்துட்டு கட் பண்ணும் போதே வந்துட்டு சொதப்பியிருந்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதை வந்துட்டு வெண்ணிலா கேக்கோட குட்டி குட்டி பீஸ் வச்சு வந்துட்டு அடைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு க்ரீமை வச்சு அப்ளை பண்ணிக்கிட்டு இருந்தேன். இதில் ஒரு தப்பு இதுலேயுமே பண்ணிட்டேன். என்னென்னா நம்ம சாக்லேட் கேக் வந்துட்டு ஐசிங் பண்ணுறதுக்கு முன்னால் நம்ம சுகர் சிரப் போடணும். அதை வந்துட்டு ஃபஸ்ட் லேயரில் போட மறந்துட்டேன். அதுக்கப்புறம் தான் ஞாபகம் வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு அன்பேக் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு திரும்பவும் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டேன். கொஞ்சம் வந்துட்டு ஹார்டாக இருக்கும். பொதுவாக வந்துட்டு வெண்ணிலா விட வந்துட்டு சாக்லேட் கேக் வந்துட்டு நம்ம ஐசிங் அதிகமாக கொடுக்கணும், அதாவது என்னது சுகர் சிரப் வந்துட்டு நிறையா போடணும்னு சொல்லுவாங்க. நான் ஏதோ ஞாபகத்தில் வந்துட்டு ஃபர்ஸ்ட் லேயரில் மட்டும் போட மறந்துட்டேன். சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்துட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கிட்டேன். அதே மாதிரி வந்துட்டு அந்த சின்ன கேக்குமே வந்துட்டு ரெடி பண்ணிக்கிட்டேன். எனக்கு வந்து இந்த மூணு லேயர் பண்ணுற கேக்கில் வந்துட்டு இந்த குட்டி கேக் தான் ரொம்ப பிடிக்கும். அதை வந்து ஐசிங் பண்ணுறது ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இதான் ரெண்டாவது வாட்டி வந்துட்டு ஐசிங் பண்ணுறேன் கேக் கம்ப்ளீட்டாக இந்த மாதிரி த்ரீ லேயரில். ரயானோட ஃபர்ஸ்ட் பர்த்டேக்கு பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு இப்போ தான் பண்ணுறேன். அப்போவும் எனக்கு இந்த சின்ன கேக்கு தான் ரொம்ப பிடிச்சிருந்தது. இப்போவும் அந்த கேக்கு தான் பிடிச்சிருந்தது. இதோட டிசைனுமே மற்ற கேக்கை கம்பேர் பண்ணும்போது நல்லா வந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீலு.
நான் வந்து ஐசிங் பண்ண மாதிரியே பாதியளவு உருவிடுச்சுன்னு சொல்லிட்டு அந்த கேக்கு. ஆனால் வந்துட்டு நான் செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே பாதி கம்ப்ளீட்டாக வந்துட்டு உருக ஆரம்பிச்சிருச்சு. ஏதோ சமாளித்து ஐசிங் வந்து எனக்கு ஒழுங்காக வர பண்ண வராதா, நம்மளுக்கு இந்த மாதிரி ஏதோ ஒரு டிசைன் டிசைனாக போட்டால் தான் வந்துட்டு சமாளிக்க முடியும்னு சொல்லிட்டு நான் அந்த ரோஸ் மாதிரி வந்துட்டு ட்ரை பண்ணேன். அதுவுமே எனக்கு ஒழுங்காக வரல. நான் வந்துட்டு கையை வச்சு சுற்றுறதுக்கு முன்னாலே அந்த க்ரீம் வந்து ஒழுகி ஊற்ற ஆரம்பிச்சிருச்சு. சரி எப்படியோ வந்து நாளை வரைக்கும் வந்துட்டு இதை பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு எப்படியோ ஒரு வழியாக வந்துட்டு நான் போட்டு எடுத்துட்டேன். எனக்கு இஷ்டத்துக்கு என்னென்ன தோணுச்சோ அது எல்லாமே போட்டு வச்சுட்டு அப்புறம் நம்ம அந்த எடிபிள் சாக்லேட் வாங்கிட்டு வந்திருந்தோம் இல்லையா, அதை அங்கங்கே வந்துட்டு ஒட்டி வச்சுக்கிட்டு இருந்தேன். அப்புறம் நைட் வந்து ரொம்ப லேட் ஆகிடுச்சா, அதனால வந்துட்டு அதுவுமே ஒட்ட டைம் இல்லை. சரி நம்ம காலையில் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் டெக்கரேட் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேன். அடுத்த நாள் காலையில் வந்துட்டு பிரேக்ஃபாஸ்ட் வந்துட்டு ரொம்ப சிம்பிளாக தான் வச்சுருந்தோம். மதியத்துக்கு வந்துட்டு கொஞ்சம் பல்காக சமைக்க வேண்டி இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸுக்குமே சேர்த்து சமைக்கணும் அப்படிங்கிறதால கொஞ்சம் சிம்பிளாக வச்சு சாப்பிட்டுட்டு ரயான் குட்டிக்கு வந்துட்டு ட்ரெஸ் எடுக்கணும் அப்படிங்கிறத அவனை கூட்டிகிட்டே வந்துட்டு பக்கத்தில் இருக்கிற கடைக்கு போயிருந்தோம். எப்பவுமே வந்துட்டு ரயானுக்கு லாஸ்ட் மினிட் தான் வந்துட்டு ட்ரெஸ் எடுக்கிறது. ஏன்னா குழந்தை தானே, எதுவுமே ஆல்டர் பண்ண வேண்டியதில்லை, அப்படியே வந்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவனை வந்து குளிக்கலாம் வச்சுட்டு அப்புறம் ட்ரெஸ் எல்லாம் போட்டு விட்டுட்டு லஞ்சை வந்துட்டு ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டோம். லஞ்சுக்கு வந்துட்டு என்னென்ன மெனுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா chicken biryani, chicken sixty five, அப்புறம் வந்துட்டு பிரியாணி வச்சுருந்தேன். அது கூடவே வந்துட்டு கொஞ்சம் தயிர் பச்சடி, முட்டைலாம் வச்சுருந்தோம். எல்லாமே சமைச்சு முடிச்சுட்டு ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் வந்துட்டு கொடுத்துட்டு கொஞ்சம் லேட்டாக தான் வந்து நம்மளே சாப்பிட்ருந்தோம். அப்புறம் ஈவினிங் வாக்கில் வந்துட்டு கேக் வெட்டிட்டு அன்னைக்கு டே வந்துட்டு ரொம்ப சூப்பராக வந்துட்டு போயிருந்தது. அவ்வளோதான், இந்த வீடியோ வந்துட்டு இதோட முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.